இதுக்கு மேல ரூட்டை மாத்தலனா செட் ஆகாது அப்படின்னு வேற ஒரு ரூட்டை பிடிச்சி மாசா என்ட்ரி கொடுத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிம்பு. சிம்புவோட ஆரம்ப கால படங்களை பாருங்க. மேக்சிமம் லவ் சப்ஜெக்டா இல்ல ஒரு த்ரில்லர் படங்கள்ல தான் நடிச்சிருப்பாரு. இதன் மூலமா தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங்கும் வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபாலுக்கு போய் அதுக்கப்புறமா வெயிட் லாஸ்லாம் பண்ணிட்டு அவர் நடிச்ச படமும் ஈஸ்வரன் தான். இனிமே இந்த மாதிரி படங்களை நடிச்சா ஒர்க் அவுட் ஆகாதுடா சாமி அப்படின்னு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரு டைம் லூப் படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சாரு. அந்த படத்துல ஏதாவது ஒரு சின்ன பிசுறு தட்டினாலும் மொத்த படமும் சொதப்பிருக்கும். ஆனா வெங்கட் பிரபு மாநாடு படத்தை அவ்வளவு சூப்பரா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அதே நேரத்துல வெங்கட் பிரபுவோட கதையிலையும் சிம்பு அவ்வளவு ஒட்டி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தா மொத்த படமும் சொதப்பிருக்கும். சிம்பு அவரோட கம்ஃபர்ட் சோன்ல இருந்து மொத்தமா வெளியே வந்து மாநாடு படம் பண்ணாரு. அந்த மாநாடு படம் அவருக்கு இது வரைக்கும் கெரியர்லயே கொடுக்காத மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. சோ சிம்பு எடுத்த அந்த ஒரு துணிச்சலான முடிவு தான் பல வருஷங்களுக்கு அப்புறமா சிம்புக்கு ஒரு பிளாக் பஸ்டர் படம் கிடைச்சிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். நடிகர் அஜித் 2007ஆம் ஆண்டு விஷ்ணுவர்தன் இயக்கத்துல ஒரு தரமான ஹை கிளாஸ் படத்துல நடிச்சாரு. அதுதான் பில்லா. பில்லா மாதிரி ஒரு ஹை கிளாஸ் படத்தை கொடுத்துமே அஜித் அதுக்கப்புறமா ஒரு 3 வருஷம் செமத்தியா அடி வாங்கினாரு. அதுக்கப்புறமா ஏகன், அசல் அப்படின்னு 2 மொக்க படத்துல தான் நடிச்சாரு. அதுக்கப்புறமா அஜித்தோட 50வது படம். இந்த படம் தரமா அமையணும் அப்படின்னு தன்னோட கம்ஃபர்ட் சோன்ல இருந்து வெளியே வந்து இனிமே எவனை பத்தியும் கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது, ரேஸுக்குள்ள மறுபடியும் அடிச்சு பொடிச்சு வரணும் அப்படின்னு தான் அஜித் ஒரு தரமான கேங்ஸ்டர் படத்துல நடிச்சாரு. 2011ல வெங்கட் பிரபு இயக்கத்துல மங்காத்தா படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா இந்த விநாயக் மகாதேவ் ரோலை பண்றதுக்கு அஜித்தை தவிர இந்த உலகத்துல எவனும் கிடையாதுடான்னு சொல்ற அளவுக்கு அஜித் அதுல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். விஜயோட ஆரம்ப காலகட்டத்துல அவர் மாஸ் ஹீரோ சப்ஜெக்ட்லாம் எடுத்து பண்ணும்போது அந்த படங்கள் எல்லாமே அவரை டம்மி பண்ணி விட்டுட்டே இருந்துச்சு. அடுத்தடுத்தது ஆக்ஷன் படங்களை நடிச்சாலும் விஜய் ஒரு கட்டத்துல ரொம்ப டம்மி பண்ணி விட்டாங்க. ஒரு பக்கவான கமர்ஷியல் ஹீரோவா நம்ம மாறியே ஆகணும் அப்படின்னு தான் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல 2012ல ஒரு மிலிட்டரி ஆபீசரா துப்பாக்கி படத்துல விஜய் நடிச்சிருப்பாரு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கி கொடுத்துச்சு விஜய்க்கு. விஜயோட கெரியர்ல முதல் 100 கோடி படமும் இதுதான். இந்த படத்துல விஜய் செம ஸ்மார்ட்டா இருப்பாரு. துப்பாக்கி படத்துக்கு அப்புறமா விஜய்க்கு டவுன்ஃபாலே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வரைக்குமே விஜயோட கெரியர்ல துப்பாக்கி படம் கொடுத்த இம்பாக்டை வேற எந்த படமும் கொடுத்தது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா. சூர்யா எப்பவுமே ஒரு மாறுபட்ட கேரக்டர்ல நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாரு. அந்த ஆசைக்கு அவர் போட்ட தீனி தான் இந்த ஏழாம் அறிவு. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்துல 2011ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த டைம்ல போதி தர்மரா நடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்ஸ் வேணும். அதுவும் அவரை மாதிரியே வாழ்றதுக்கு இன்னும் மிகப்பெரிய தைரியம் வேணும். சூர்யா இந்த படத்துல டபுள் ஆக்ஷன் பண்ணிருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுற டைம்ல நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸும் வந்துச்சு. ஆனா பர்சனலா எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஏழாம் அறிவு படம் பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். நம்ம தலைவர் ஏன் இன்னைக்குமே சூப்பர் ஸ்டாரா இருக்காரு அப்படின்னா எத்தனையோ மாறுபட்ட கதாபாத்திரங்களை நடிச்சு நிறைய பிளாக் பஸ்டர் கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு எந்திரன் ரோபோட்டா நடிக்கணும் அப்படின்னா எவ்வளவு தைரியம் வேணும். கண்டிப்பா அந்த டைம்ல இப்படி ஒரு கமர்ஷியல் படத்தை அட்டன் பண்றதுக்கு வேற எந்த ஒரு ஹீரோவால முடியும்னு எனக்கு தெரியல. ரோபோட்டா நடிச்சு நம்ம சொதப்பிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நம்ம தான் ஒரு மிகப்பெரிய ட்ரோல் மெட்டீரியலா இருப்போம். ஆனா நம்ம தலைவர் எதை பத்தியும் கவலைப்படாம நம்பி அந்த ப்ராஜெக்ட் குள்ள இறங்கினாரு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த டைம்ல அதிகம் கலெக்ட் பண்ண படமா எந்திரன் தான் இருந்துச்சு.